ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். தம்பி தூங்குறான். அதனால் வந்துட்டு லைட் ஆஃப் பண்ணியிருக்கேன். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டில் என்ன சமையல்? எங்கள் வீட்டில் வந்துட்டு முட்டை ஆணும், சோறு, மாம்பழம், அப்பளம். இதான் எங்கள் வீட்டு சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல்? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? தம்பி தூங்குறான், அதனால் வந்துட்டு லைட் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். ஏதாவது சேட்டிங் வந்தால் அதுக்கப்புறமா நம்ம லைட்டு ஆன் பண்ணலாம், இல்லைன்னா வந்துட்டு கொல்லைக்கு போயிட்டு பேசலான்ட்டு இருக்கேன். வாங்க லைவில். ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், ஆனால் சேட்டிங் எதுவுமே வந்துட்டு வரவே இல்லை. அதனால் சேட்டிங் வந்தால் தான் வந்து கேட்குற கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ணலாம், ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சேட்டிங் இல்லாமல் வந்துட்டு நானாகவே பேசிக்கிட்டே இருக்கிறேன்னா என்ன பேசுறதுன்னு தெரியல. நாங்கள் இப்போ தான் சாப்பிட்டோம். நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டாச்சா? அப்புறம் இது வந்து என்னோட ஒரு பழைய சேனல் தான். ரொம்ப நாள் கேப்புக்கு அப்புறம் இப்போ தான் வந்துட்டு சரி வீடியோ போடாமல் இருக்கக்கூடாது, லைவாச்சும் போடலாம். இதை வந்து இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரொம்ப நாளாக டச்சு விட்டு போயிடுச்சு. ஓவராக நான் அந்த சேனல் வந்து யூஸ் பண்ணாமல் அப்படியே இருந்துச்சு. சரி அப்படி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ லைவு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வாங்க சப்போர்ட் பண்ணுங்கள் என்னோட சேனலுக்கு. நான் இப்போ 1 வீக்குக்கு பிஃபோர் தான் வந்துட்டு மாமியார் வீட்டுக்கு போனேன். இப்போ அகைன் வந்துட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். எங்கள் அத்தாவுக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லை, அதனால் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன்.
நாளைக்கு தம்பிக்கு ஸ்கூலும் இருக்குது. ஆனால் வந்துட்டு நாளைக்கு போகிற சுச்சுவேஷன் இருந்தால் போவேன். அப்படி இல்லைன்னா நாளைக்கு இன்னைக்கு போகிற சுச்சுவேஷன் இருந்தால் போவேன். நாளைக்கு தம்பியை போய் ஸ்கூல் அனுப்பி விட்ருவேன். அப்படி முடியலைன்னா நாளைக்கு தான் போகிற மாதிரி இருக்கும். இன்ஷா அல்லாஹ் எங்கள் வீட்டுக்கும் ரெண்டு சைடுமே வந்துட்டு வாய்க்கால் இருக்குது. ஆற்றுல தண்ணி வந்துருச்சுன்னா ரெண்டு வாய்க்கால்லையுமே தண்ணி வந்துடும். அப்போ எங்கள் கொல்லையை வந்துட்டு நான் ஃபுல்லாக உங்களுக்கு லைவில் காமிக்கிறேன். செம்மையாக இருக்குங்க. ரெண்டு சைடும் வாய்க்கால் சைடும் தண்ணி. எங்கள் கொல்லையை வந்துட்டு நல்லா நீட்டாக இருக்குமா, செடி இதெல்லாம். அப்போ அதை பார்க்கும்போது ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். நான் வந்து மோஸ்ட்லி வந்துட்டு நான் கொல்லையில் தான் போய் உக்காந்துருப்பேன். நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். நல்லா காற்று நல்லாயிருக்கும். இன்ஷால்லா நான் உங்களுக்கு கொல்லையை சுற்றி காமிக்கிறேன். தம்பி தூங்க வச்சிட்டேன். ஆனால் வந்து இப்போ முழிக்கிறான். அதனால தான் வந்துட்டு நான் லைட்டு போடாமல் லைவில் பேசிக்கிட்டு இருக்கேன். யாராச்சும் சேட் பண்ணுனீங்க அப்படின்னா வந்துட்டு நான் வந்து வெளியில் போயிடுவேன். கொல்லை பக்கத்தில் போயிட்டு பேசலாம். ஆமாம், லைட்டு போட்டால் முழிச்சிருவான். அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ அவர் தூங்கியே ஒரு 3 மணி நேரம் ஆகுது. இப்போ தான் வந்து முழிக்கிறாரு. என்னோட சின்ன பையன், ரெண்டாவது பையன். நான் வந்து கரெக்டு டயத்துக்கு தான் லைவ் போடுறேனா, இல்லை வந்துட்டு எல்லாரும் பிஸியாக இருக்கிற டயத்தில் நான் லைவ் போடுறதுனால யாரும் சேட்டிங் வர்றது இல்லையா என்னாண்டு எனக்கு டவுட்டாகவே இருக்குது. சரி, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் சரி லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். ஏன்பா படுத்து படுத்து.
அப்புறம் ஸ்கூல் லீவில் எல்லாரும் எங்கே டூர்லாம் போனீங்களா? பசங்கள்லாம் அழைச்சிக்கிட்டு. நான் தான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், எங்களுக்கு வந்து டூர் போகிற பிளான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் ஃபேமிலி சுச்சுவேஷன், அதனால் வந்துட்டு போக முடியல. அது வந்து கொஞ்சம் ஸ்டாப் ஆயிடுச்சு. நீங்கள் எல்லாரும் பசங்கள்லாம் அழைச்சிட்டு எங்கெங்கே போனீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் நாங்கள் போனோம். எங்கே போனோம்னா பாப்பாவூர் போனோம், நாகூர் போனோம். ஒரு 2 டைம்ஸ் வந்துட்டு நாகூர் பீச்சுக்கு பசங்களை அழைச்சிட்டு அதோட வந்தாச்சு. அதுக்கப்புறம் பாப்பாவூர் தர்கா அங்கே போயிட்டு வந்தோம். அப்புறம் ஒரு டூர் போகலாம், வால்பாறை இந்த மாதிரி இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணப்போ தான் கொஞ்சம் ஃபேமிலி சுச்சுவேஷன், அதனால் எங்களுக்கு போக முடியாமல் ஸ்டாப் ஆயிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் போகணும். காலாண்டு லீவில் வந்துட்டு ஒன்று டூர் போகலான்ட்டு பிளானு, பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நீங்கள்லாம் எங்கெங்கே பசங்களை அழைச்சிட்டு போனீங்க அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் ஒருத்தவங்க மட்டும் லைவ்ல வராங்க, அப்புறம் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஜீரோவில் காமிக்குது. ஒரு ஆள் வரா மாதிரி லைவ்ல காமிக்குது, அதுக்கப்புறம் ஜீரோன்னு வருது. ஆமாம், ஏன்னா எனக்கே வந்துட்டு என்ன பேசுறது, ஏதாச்சும் நீங்கள் கொஸ்டின் ஏதோ கேட்டிங்கன்னா நான் அதுக்கான ஆன்சர் பண்ணுவேன். ஆனால் நானாக வந்துட்டு என்ன பேசுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அதான், ஏன்னா இதெல்லாம் வந்து இப்போ தான் வந்துட்டு ஃபஸ்ட் டைமாக நம்ம வந்து இந்த லைவ் எல்லாம் சோஷியல் மீடியாவில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோமா, அதனால் ஒரு சின்னதாக ஒரு ஷையாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ஷா அல்லாஹ் சாயங்காலம் லைவ் வர முடிஞ்சால் வரேன். அப்படி இல்லைன்னா இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் பேசலாம். எல்லாரும் பிஸியாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து அவங்களையும் வந்துட்டு நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவங்கவுங்க சுச்சுவேஷனை வந்து நம்மளும் பார்க்கணும். ஏன்னா ஆடியன்ஸ் இருக்கிற ஒரு டைமிங் இது இருக்குது. அந்த டைமிங்கில் நான் வந்து லைவாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஷார்ட்ஸாக இருக்கட்டும், வீடியோவாக இருக்கட்டும், நான் அந்த டயத்துக்கு நான் அப்லோட் பண்ணாமல் மற்ற டயத்தில் பண்ணுறதுனால யாரும் லைவ் சேட்டு வரலன்னு நினைக்கிறேன். இல்லை வேறு ஏதாச்சும் மிஸ்டேக் எதுவும் இருக்கா சேட் பண்ணுறதுல? அந்த செட்டிங்ஸில் வந்துட்டு ஏதோ மிஸ்டேக் இருக்கா என்ன ஏதுன்னு தெரியல. அந்த அதோட செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் என்னன்னு தெரியும். பார்க்கலாம். ஏதாவது ஹைட் பண்ணியிருக்கா இல்லை வந்துட்டு க்ளோஸில் இருக்கா என்னான்னு தெரியலை. இன்ஷால்லா பார்த்துட்டு ட்ரை பண்ணலாம். அகைன் அகைன் நம்ம ட்ரை பண்ணுவோமே. அந்த இது சேட்டிங் இது வந்துட்டு ஓப்பன் ஆகுதா என்னான்னு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நான் வந்து இந்த சேனலை வந்து ரொம்ப நாளாக வந்துட்டு வீடியோலாம் எதுவுமே வீடியோ ஷார்ட்ஸு இதெல்லாமே வந்துட்டு போடாமல் நான் விட்டுட்டேன். ஏன்னா என்னோட ரெண்டாவது பையன் பிறந்ததுனால டைம் வந்துட்டு கரெக்டாக இருக்கா, அதனால வந்துட்டு நான் அந்த யூடியூப் பக்கம் வர்றதையே வந்துட்டு ஸ்டாப் பண்ணிட்டேன். அதனால தான் சரி அப்படியே சேனலை வந்துட்டு நம்ம அப்படி வைக்க வேணாம் அப்படின்னு தான் சரி ஒரு ஷார்ட்ஸு ஒரு வீடியோ இப்படி வந்து எங்கேயாச்சும் நம்ம டூர் போகணும், நம்ம வந்து எடுத்து போடணும். அப்போ தான் ஒரு கண்டென்ட்டாகவும் இருக்கும், ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். நம்ம வந்து எங்கேயும் போகிறதில்ல, ஒரு டூரோ இதெல்லாம் வந்துட்டு போனால் பரவாயில்ல. அது மட்டும் இல்லாமல் சமைக்கிற வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு பார்த்தா அந்த டயத்தில் வந்துட்டு செல்லு வந்து ஒன்று சார்ஜில் இருக்கும், இல்லைன்னா வந்துட்டு பசங்க கையில் வச்சுருப்பாங்க. அப்பயும் நம்ம போயிட்டு செல்லை போயிட்டு வாங்கவும் முடியாது. அந்த சுச்சுவேஷன்னாலேயே நான் வந்து சமையல் வீடியோ வந்து இப்போ எடுக்கிறதும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இன்ஷா அல்லாஹ் நான் கண்டிப்பாக எடுப்பேன்.
எடுத்து நான் வந்து வீடியோவாக இருக்கட்டும், ஷார்ட்ஸு இதெல்லாம் வந்து இன்ஷால்லா கண்டிப்பாக போடுறேன். சரி, லைவாக இருந்தால் நமக்கு அவ்வளோவா தெரியலை. லைவ் வந்துட்டு எல்லாம் வந்து டைரெக்டாகவே கொஸ்டினுக்கு ஆன்சரு இந்த மாதிரி நம்ம பேசிட்டோம்னா அதில் ஒன்றும் தெரியலை. அதுக்காக தான் லைவ் வரேன். அகைன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் இந்த யூடியூப் சேனல்லே. இப்போ தான் வந்து அகைன் ரீஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால தான் ஒரு 2-3 லைவ் போட்டிருக்கேன். சரி, இனிமேல் வீடியோ ஷார்ட்ஸுக்கு வந்து டைம் இல்லைன்றாலும் லைவ் ஆச்சும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்தேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தான் சொல்லணும். சரி, ஓகே. இன்ஷால்லா நான் வந்து ஈவினிங்கில் வந்து லைவ் போட முடிஞ்சால் போடுறேன். அப்போதைக்கு பேசலாம். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. Thank you.